ஹாய். ஒரு நாள் ஒரு வயதான கழுதை ஒரு ஆழமான கிணத்துக்குள்ள தவறி விழுந்துருச்சு. விழுந்தவுடன் கதறி அழ ஆரம்பிச்சிருச்சு. கழுதையின் முதலாளி ஓடி வந்து கழுதையை தூக்க முற்பட்டாரு. கயிற்ற கழுதையிடம் போட்டாரு. ஆனா கழுதையால கயிற்றை பிடித்து ஏற முடியல. கையையும் கொடுத்து பார்த்தாரு. இன்னும் பல முயற்சிகள் செஞ்சு பார்த்தாரு. ஆனா எதுவுமே பலனளிக்கல. அதனால விரக்தி அடைந்த முதலாளி, இந்த வயதான கழுதையை வச்சு நம்ம வெட்டியா உணவு கொடுத்துட்டு இருக்கோம், கிணறும் வற்றி போயிருச்சு, இனி இந்த ரெண்டு நாளையும் நமக்கு பிரயோஜனமே இல்லை, கிணற்றையும் மூடிவிட்டு அதோட கழுதையும் இதுலயே சமாதி செய்தலான்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து மண்ணை வாரி கிணற்றுக்குள்ள போட்டாங்க. ஒரு நிமிடம் அமைதியா இருந்த கழுதை பின் சுதாரித்து விட்டு தன் மீது விழுந்த அனைத்து கல்லையும் மண்ணையும் உதறிவிட்டு வேகமா மேலே ஏறி வந்தது. அதுவும் யாரோட உதவியும் இல்லாம. அத பார்த்த முதலாளியும் அக்கம் பக்கம் இருந்தவங்களும் வியந்து போயிட்டாங்க. எவ்வளவு உதவிகள் செய்த போதும் மேல வர முடியாம இருந்த கழுதை உயிருக்கே ஆபத்துன்ற நிலையில யாரோட உதவியும் இல்லாம மேலே ஏறி வந்துருச்சு. இதே போலதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நமக்கு சாதகமா இல்லாத சூழ்நிலைகள் வரும்போது அதையெல்லாம் படிக்கட்டுகள்னு நினைச்சு வாழ்க்கையின் உச்சத்தை தொடணும். பாய்.